அனைத்து தோழமைகளுக்கும் வணக்கம். நம்ம சனாதன தர்மத்தை அதனுடைய ஆணிவேர் அப்படின்னா வேதமும் உபனிஷத்துக்களும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வேதங்கள்லையும் உபனிஷத்துக்கள்லையும் சொல்லக்கூடிய விஷயங்களை நம்ம சரியான முறையில புரிஞ்சுக்கணும்னா, ஏன்னா எல்லாராலையும் வேதங்களையோ உபனிஷத்துக்களையோ படிச்சு தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ அதுக்கு நமக்கு வந்து உதவுறது வந்து இதிகாச புராணங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த புராணங்கள், இதிகாசங்கள்னா நமக்கு தெரியும் ராமாயணம், மகாபாரதம். புராணங்கள், இந்த இதிகாச புராணங்கள்ல சொல்லப்படுற கதைகள் வந்து கேட்கும்போது சில சமயம் இந்த காலகட்டத்துல இது ஒரு பிதற்றல், சிலது வந்து கொஞ்சம் நாராசமா அசிங்கமா இருக்கிற மாதிரி கூட தோணலாம். இதனால என்ன ஆகுதுன்னா, இன்றைய தலைமுறை தலைமுறையினர், இந்த யங்கர் ஜெனரேஷன் வந்து இதை வந்து ஒரு கேலி விஷயமா பார்த்து அதை வந்து புறக்கணிக்கிறான். ஆனா அதுக்குள்ள எவ்வளவு ஒரு அர்த்தம் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத வந்து அவ தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா அதை ஒரு மேலெழுந்த வாரியா ஒரு கதையா பார்த்துட்டு இது என்ன இப்படி இருக்கு இந்த கதை, இப்படிலாம் அந்த காலத்துல நடந்ததா அப்படின்ற ஒரு சர்ச்சை வருது. சரி, இது எப்படி இதை வந்து ஒரு அப்ரோச் பண்ண முடியும் நம்ம அப்படின்னா வந்து இதுக்கு நம்ம கொஞ்சம் அதனுடைய தாத்பரியங்கள், அதனுடைய அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளும் பிரயத்தனப்படணும். இப்போ ஒரு சில கதைகளை ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம். இப்போ வந்து மகாவிஷ்ணு வந்து இந்த வராக அவதாரம் முடிஞ்சப்புறம், அதாவது அது வந்த காரியம் முடிஞ்சப்புறம் என்ன பண்றாருன்னா, திரும்பியும் வைகுண்டம் போகாம பூலோகத்திலேயே பன்னியா இருந்துட்டு தன்னுடைய இனவிருத்திய செஞ்சுட்டாராம். அதனால அப்ப சிவபெருமான் வந்து என்ன பண்ணாராம், தன்னோட திரிசூலத்தினால அந்த பன்னியை குத்தி கிழிச்சி, அதாவது அவதாரமா எடுத்தார் இல்லையா, அந்த தெய்வசக்தி வெளியில வந்து அவர் வந்து பகவான் வந்து தன்னோட அஜ்ஞானத்தை உணர்ந்து வருந்தி வைகுண்டம் போனாராம் இப்படின்னு ஒரு கதை. இது சைவர்கள் சொல்ற கதை. அதே மாதிரி வைஷ்ணவர்கள் சைடு பார்த்தோம்னா, சிவபெருமான் வந்து எப்பொழுதுமே வந்து யாராவது தவம் இரு தவம் இருந்து வரம் கேட்டார்னா எதை பத்தியும் யோசிக்காம வரம் கொடுத்துருவார். அந்த மாதிரி கொடுத்து நிறைய சமயத்துல மாட்டிப்பார். அப்பெல்லாம் அவரை வந்து காப்பாத்துறது விஷ்ணு தான் அப்படின்னு அதுல வந்து ஒரு பஸ்மாசுரன் கதையும் சொல்வான். அந்த பஸ்மாசுரன் வந்து அவனுக்கு அவசரப்பட்டு வரம் கொடுத்ததுனால சிவபெருமானோட தலைக்கே ஆபத்து வந்தது. அதனால அவர் என்ன பண்ணாராம், விஷ்ணு கிட்ட ஓடி போய் காப்பாத்தும்படி சொன்னதுனால விஷ்ணு வந்து மோகினி அவதாரம் எடுத்து அந்த பஸ்மாசுரனை வந்து மயக்கி அவன் தன் தலைமையிலேயே கையை வச்சுட்டு நடனமாடி அவனே பஸ்மமானான் அப்படின்னு ஒரு கதை. இந்த மாதிரி மாறுபட்ட கதைகள் எல்லாம் படிச்சுட்டு இன்னைக்கு இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் என்ன பண்றான்னா, உங்க இந்து சமயத்துக்குள்ள, ஏன் நம்ம இந்து சமயத்துக்குள்ள நிறைய இந்த மாதிரி இன்டர்னல் பைஃபர்கேஷன், செக்ஷன்ஸ் இதெல்லாம் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாடுறது, சைவ வைணவ ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, ஏன் சைவம் வைணவத்துக்குள்ளேயே திருப்பியும் பல பிரிவுகள் இருக்கு, இதெல்லாம் வந்து அவசியம் தானா, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பல விதண்டாவாதங்கள் எழும்புறது. அதனால வந்து பல விஷயங்கள் அவ வந்து புரிஞ்சிக்காமையே வந்து ஒதுக்கிடுறா. இது வந்து அவளோட இக்னரன்ஸை தான் காமிக்கிறதை தவிர அந்த கதைகள்ல இருக்கிற தாத்பரியத்தையோ அதை வந்து நம்ம மேலெழுந்த வாரியா பார்த்தோமே அந்த கண்ணோட்டமும் கிடையாது. நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தவறானதுன்றதை வந்து அந்த தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கும் போது நமக்கு தெரியும். இப்போ மாயை, அதாவது காஸ்மிக் சென்ஸ்ல மாயா, இக் இண்டிவிஜுவல் சென்ஸ்ல இக்னரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து எல்லாரையுமே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாயையிலேருந்து வெளிப்படணும் அப்படிங்கிறத வந்து சிவபெருமானாகவும் விஷ்ணுவாகவும் இருந்து இந்த நாடகத்தை நடத்தினார் அப்படின்னு முதல் கதைக்கு ஒரு விளக்கம் கொடுப்பான். அதே மாதிரி ரெண்டாவது கதைக்கு அந்த பஸ்மாசுரன் கதை பார்த்தோம் இல்லையா, அந்த கதையை பார்க்கும் பொழுது என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தை பண்றதுக்கு முன்னாடி நம்ம அவசரப்படக்கூடாது. நமக்கு வேணுங்கிறவாளே கூட நம்மளுக்கு துரோகம் பண்றதுக்கான வாய்ப்புகள், சான்சஸ் வந்து அதிகம் அப்படிங்கிறத வந்து இந்த கதை உணர்த்துது. அது மட்டும் இல்லை, காமக்ரோதம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த தீய குணங்களுக்கு நம்ம நம்ம வந்து அடிமை ஆனோம்னா என்ன ஆகும்னா, எவ்வளோ பெரிய தவம் பண்ணாலும் நம்மளுடைய தவத்திலேருந்து நம்ம வழுக்கி விழுந்துடுவோம் அப்படிங்கிறதும் இந்த. ஏன்னா இந்த பஸ்மாசுரன்ற வந்து தவம் பண்ணி தான் அந்த வரத்தை வாங்கினான், சும்மா வாங்கல. இதே மாதிரி நம்ம ராவணனோ சும்ப நிசும்பர்கள் இவாளையும் பார்க்குறோம். அவளும் பெருத்த அறிவாளிகள், ஞானிகள். ஆனா அவ இந்த கிராம காமக்ரோதத்தினால என்ன பண்ணான்னா அவளுடைய அந்த தவ நிலை, அந்த உயர்ந்த நிலையிலேருந்து அவ சறுக்கி விழுந்துட்டான். விஸ்வாமித்திரர் கூட ரிஷியா இருந்தாலும் மேனகைக்கிய பார்த்த உடனே அவருக்கு ஒரு கணம் அடி சறுக்கியது. இதெல்லாம் அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு வைராகியத்தோட திருப்பியும் தவம் புரிந்து பிரம்மரிஷி பட்டம் வாங்குற அளவுக்கு உயர்ந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கதைகள் மூலியமா பார்க்குறோம். இன்னொரு கதை, சத்தியவதி வந்து மகாபாரத படிக்கும் பொழுது சத்தியவதி தன்னோட வம்ச விருத்திக்கோசரம் என்ன ஆகுதுன்னா, குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுனால என்ன பண்றான்னாவோ வியாச பகவானை கூட்டு அந்த வம்சத்தை விருத்தி பண்றதுக்கோசரம் அம்பாலிகை, அம்பை அம் அம்பை அம்பாலிகை இவாளுக்கெல்லாம் வந்து வியாசர் மூலியமா குழந்தை பேரு பெற பெறத்துக்கு அவ வந்து ஒரு ஏற்பாடு பண்றா அப்படிங்கிறத வந்து மகாபாரத கதையில பாக்குறோம். இதை வந்து தப்பான கண்ணோட்டத்துல வந்து பாக்குறது அப்படிங்கிறது வந்து நம்மளோட அறி அறியாமை அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வியாசருங்கிறவர் யாரு? கதை பிரகாரம் பார்த்தானோ கூட வியாசருங்கிற வந்து யாரு? மகாவிஷ்ணுவோட இருபத்தி ரெண்டு அவதாரங்கள்ல ஒருத்தர். அவர் வந்து அவதார புருஷன். அவரோட அந்த கருணா கடாட்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கடாட்சம் ஞான ஒளியில வந்து கண் கூசி தான் அம்பாலிகைக்கு. அதனால அவ வந்து கண்ணை மூடின்றுறா. வியாசரை பார்த்த உடனே கண்ணை மூடின்றதுனால திருதராஷ்டிரன் வந்து குருடனா பிறந்தான். ஆனா கண்ணை திறந்து அந்த பகவத் தரிசனம் பெற்றா இல்லையா அந்த அரண்மனை தாதி, அவளுக்கு வந்து ஞானமா ஞானமே வடிவமான விதுரன் வந்து மகனாக பிறந்தான். இப்போ வியாசர் வந்து பகவானோட அம்சம் பண்ணும்போது அவர் வந்து நமக்கு எதிர பிரத்யக்ஷமா பகவான் நமக்கு முன்னாடி நிற்கும் பொழுது அந்த ஒளி வந்து கூசக்கூடிய, அதாவது அவ்வளவு பிரகாசமானது. அப்போ கண்ணை மூடிண்டோம்னா யாருக்கு கஷ்டம்? நமக்கு தான் கஷ்டம். இப்போ பாருங்களேன், கோவிலுக்கு போறோம், பகவானை சேவிக்கிறதுக்கு கோவில் போறோம். தீபாராதனை காட்டும் பொழுது நம்ம வந்து பெருமாளை எதிர்க்க நிற்கிற பகவானை சன்னதியில பார்க்காம அப்போ வந்து கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணோம்னா என்ன ஆறுது? யாருக்கு நஷ்டம்? நம்ம தான். எதிர்க்க பகவான் வந்து அவ்வளவு பேரொளியோட அவ்வளவு ஞானத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவரா நமக்கு வந்து அச்சாமூர்த்தியா அவர் நமக்கு முன்னாடி காட்சி தரும் பொழுது அவரை கண் கண்ணை திறந்து கண் குளிரா அவரை பார்த்து நம்ம அவரோட அருளை பெறத்துக்கு மாறா அந்த சமயத்துல கண்ணை மூடிண்டோம்னா நஷ்டம் நமக்கு தான். இதை வந்து சுவாமி சித்பவானந்தர் கூட வந்து ஆலய வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து ஒரு தடவை சொற்பொழிவு பண்ணும்போது சொல்லியிருக்கார். மகாபாரதத்துல இன்னொரு கட்டம், குந்திக்கு வந்து மந்திர சக்தியை வந்து துர்வாசர் கொடுத்தார். அதனால அதுக்கு கட்டுப்பட்டு தேவர்கள்லாம் வந்து அவர்கள் மூலியமா வந்து அவள் க அவ கருத்தரிச்சா. பஞ்ச பாண்டவர்கள்ல வந்து தர்மர், பீமன், அர்ஜுனன் இப்படி இவ அவளே வந்து இவ மூணு பேரும் அந்த தேவர்களோட அருளால தான் குந்திக்கு மகனாக பிறந்தார் இப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதை வந்து குதர்க்கமா படிக்காம, இதை வந்து குதர்க்கமா யோசிக்காம நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு பின்னாடி என்ன சொல்ல வந்திருக்கு, இந்த கதைகள் மூலியமா என்ன தத்துவம் சொல்ல வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் ஒருவன் தான் புருஷன், பரம புருஷன், புருஷோத்தமன், அவன் ஒத்தந்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. மற்ற ஜீவராசிகள், ஏன் மனுஷர்கள் என்ன, எல்லா ஜீவராசிகளுமே வந்து பெண்கள் தான். இதுதான் அதனுடைய தத்துவம். சூரியனா இருக்கட்டும், தர்ம தேவதையா இருக்கட்டும், வாயு பகவானா இருக்கட்டும், அக்னி ஸ்வரூபமா இருக்கட்டும், எல்லா ரூபமாவும் வந்தது அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான். இப்போ கிருஷ்ணலீலா சரித்திரத்தை எடுத்து படிச்சோம்னா இந்த ராசக்கிரீடையினுடைய தத்துவம் அது என்னன்னு தெரிஞ்சுனோம்னா இந்த மாதிரி ராசக்கிரீடையை பத்தி ராசலீலாவை பத்தி சொல்லக்கூடிய குதர்க்கமான எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு மாறி போகும். கோகுலத்துல இருந்தபோது கிருஷ்ணனுக்கு வயசு மூணு. ஜெயதேவர் வர்ணிக்கக்கூடிய ராதைக்கு வந்து வயசு பதினாறு. யசோதை வீட்டில் அவ வந்து வேலையில மும்முரமா இருக்கும் பொழுது அவளுக்கு உதவி பண்றதுக்கோசரம் ராதை வந்து அந்த குழந்தைய எடுத்து மடியில தூக்கி வச்சுன்னு விளையாடி கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்லுவா. இன்னொரு ஒரு கதை மூலியமா தெரிஞ்சுக்கிறதுனா, மகாலட்சுமி தான் வந்து ராதையா வந்து ஒரு தாயோட பரிவோட தன்னோட கணவன், அதாவது குழந்தைய வந்து கவனிச்சுண்டா, அவளே பின்னாடி ருக்மிணியாவும் அவதரித்தாள். இப்படிலாம் கதை சொல்றத கேட்கிறோம். கோபிகா ஸ்ரீகளா வந்தவா எல்லாருமே வந்து முன் ஜென்மத்துல, அதாவது ராமாயண காலம் நடந்த பொழுது, அதாவது திரேதா யுகத்துல அவள்லாம் வந்து ரிஷிகளா இருந்தா.
ராமரை ஆலிங்கனம் பண்ணிக்கணுன்ற ஆசைப்பட்டதுனால, ராமன் ஏகபத்னி விரதன் அப்படின்னு கருத்துனால அவர் வந்து அடுத்த அவதாரம் பண்ணும் பொழுது, பகவான் தன்னோட அடுத்த அவதாரத்துல கிருஷ்ணாவதாரத்துல இந்த முனிவர்கள்லாம் கோபிகா ஸ்திரீகளா பிறந்து பகவானை ஆலிங்கனம் பண்ணிண்டா பண்ணிண்டு தங்களோட ஏக்கத்தை போக்கிண்டா அப்படிங்கிறது தான் வந்து கதை. இதுல என்ன தெரியறது? அவன் ஒருவன்தான் புருஷன். நம்ம எல்லாரும், நம்மன்னா மனுஷர்கள் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி இந்த ஜீவராசிகள் எல்லாமே வந்து பெண்கள் தான். நம்மளோட குறிக்கோள் வந்து அந்த பகவானை அடைவது தான் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். பக்த மீரா கூட இதை தான் வந்து செஞ்சு காமிச்சா. ஜெயதேவர் அஷ்டபதியில ராதைக்கு சமமான வயசுடையவனா கிருஷ்ணனை வந்து அவர் பாவிச்சு எழுதியிருப்பார். அதை வந்து சரியான கண்ணோட்டத்துல பார்க்காம வக்கரமான ஒரு காம சிந்தனையோட வந்து இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்லாம் பார்க்கறது வந்து அவளோட மனோபாவம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு விஷயத்தை தீர்க்கமா புரிஞ்சுக்காம, இப்ப கிருஷ்ணலீலையே வந்து ஒரு சிற்றின்பம், அதாவது ஒரு பிளஷரபிள் திங் அப்படின்னு வந்து ஒரு ஒரு வரைபடமா அதை வரைஞ்சுண்டு மனசை வக்கரமா ஆக்கிக்கிறதுங்கிறது வந்து இது நம்மளோட அறியாமை மட்டுமல்ல, நம்ம மதத்திற்கு, இந்து மதத்திற்கே வந்து நம்ம களங்கம் சொல்ற மாதிரி ஒரு கொடுமையான விஷயம். இதை வந்து நம்மளோட நம்ம சமூக துரோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். காண்டவ வனம் எரிக்கப்படுது இல்லையா, இது மகாபாரதத்துல நம்ம பார்க்குறோம். காண்டவ வனம் வந்து எரிக்கப்பட்டு அங்க வந்து இந்திரபிரஸ்த நகரம் வந்து ஸ்தாபிக்கிறான். இந்த கதை நம்ம மகாபாரதத்துல படிக்கிறோம். இது என்னாச்சு, அங்க இருக்கிற காடுகள் எல்லாம் அழிச்சு நகரத்தை அமைச்சா. இது வந்து இப்படி வந்து காடுகள் எல்லாம் அழிச்சு நகரத்தை உருவாக்கலாமா, இது வந்து இயற்கைக்கு விரோதமான செயல் இல்லையா, இந்த மாதிரிலாம் அந்த காலத்துல பண்ணியிருக்கா அப்படின்னு ஒரு தவறான சிந்தனையோட நம்ம பேசக்கூடாது. ஏன்னா அங்க சொல்லப்படுற விஷயம் என்ன, அந்த முட்புதர்கள் நிரம்பிய காடு அப்படிங்கிறது வந்து அஜ்ஞானம். அஜ்ஞானம்ங்கிற முட்புதர்கள் நிரம்பிய காடு தான் அந்த வனம். அந்த காடு வந்து ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. நமக்குள்ள அந்த அஜ்ஞானம்ங்கிற காடு இருக்கு. இத கண்ணன்கிற ஒரு நாராயண ஸ்வரூபமும் அர்ஜுனன்கிற ஒரு நரஸ்வரூபம், இவா ரெண்டு பேரும் சேர்ந்து நரநாராயணர்களா நம்ம மனசை சுத்தப்படுத்தி, அதாவது அந்த அஜ்ஞானம்ங்கிற காட்டை அழிச்சு அங்க ஞான ஒளி ஏத்தி வைக்கிறா. இங்க இந்த தெய்வ பிரயத்தனம், அதாவது கண்ணன்கிற தெய்வ பிரயத்தனமும் அர்ஜுனன்கிற மனுஷ பிரயத்தனமும் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒரு காரியத்துல வெற்றி பெற முடியும். நம்ம எவ்வளவுதான் பிரயத்தனப்பட்டாலும் சில ஹேர்டில்ஸ் வரும். இது வந்து நம்மளோட தெய்வ பிரயத்தனத்தினால தெய்வம் நமக்கு துணை நிற்கும் பொழுது நமக்கு அந்த கஷ்டங்கள், அந்த சங்கடங்கள், அந்த ஹேர்டில்ஸ்லேருந்து, அந்த தடைகள்லேருந்து நம்ம வெளியில வர முடியும். அதுக்கு நமக்கு உதவியா இருக்க முடியும். இந்த இந்திரபிரஸ்தம் அப்படின்னு அன்னைக்கு ஞான ஒளி வீசுற நகரமா காமிக்கப்பட்ட அதுதான் இன்னைக்கு தில்லி, டெல்லிங்கிற தலைநகரமா இருக்கு. தர்மபுத்திரன், அதாவது தர்மம், கண்ணபெருமான் ஞானம், இவா ரெண்டு பேரும் சேர்ந்து நிறுவிய அந்த மகாபாரத காலத்திய அந்த புனிதமான இடம்தான் இன்னைக்கு நம்ம நாட்டா ஆளக்கூடிய தலைநகரமா இருக்கக்கூடிய தில்லி நகரம். அதனால அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம் அது அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு இன்னைக்கு அங்க அதை தலைநகரமா வச்சுட்டு ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்புல இருக்கவா கூட அதை உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு நம்புவோம். இந்த காண்டவ வனம் எரிக்கப்பட்ட போது அதுக்குள்ள இன்னொரு குட்டி கதை வருது. அது என்னன்னா, தட்சகன்ற பாம்போட குட்டி மட்டும் எப்படியோ வந்து அந்த அழிவுலேருந்து தப்பிச்சுன்றது. அது என்ன பண்றதுன்னா, அர்ஜுனனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணனோட அம்பரா துணி மகாபாரத யுத்தத்தும் போது அதுக்குள்ள இது வந்து நாகாஸ்திரமா உக்காந்துட்டுதா அது. ஆனா என்னாச்சு, பாரத யுத்தத்துல கண்ணனோட கர்ணன் கர்ணன் வந்து அர்ஜுனன் மேல அம்பு விடும்பொழுது அந்த நாகாஸ்திரத்தை கண்ணன் வந்து அவனோட சமயோசித புத்தியினால அவர் என்ன பண்றாருன்னா, அந்த தேர் சக்கரத்தை கொஞ்சம் அழுத்தினதுனால அந்த அஸ்திரம் வந்து கர்ணனை தலைப்பாகையை மட்டும் கொஞ்சோண்டு போச்சு. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுது அப்படின்றது. இந்த குட்டி கதை மூலியமா நமக்கு என்ன தெரியறது, இந்த தட்சகன் பாம்புடைய அந்த குட்டி தப்பிச்சு வந்தது இல்லையா, பழிக்கு பழி வாங்கணுங்கிற உணர்ச்சி அப்படிங்கிறது இல்லை இந்த கதை. எவ்வளவுதான் முட்புதர்களும் விஷப்பாம்புகளும் இருந்து அந்த நம்ம மனசுல இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மனசை நம்ம சுத்தப்படுத்தினா கூட இந்த காமம் குரோதம் அப்படிங்கிற சில தீய குணங்கள் மட்டும் என்ன ஆகும்னா, எப்படியோ தப்பிச்சுன்னு வந்து திருப்பி எப்பாவது ஒரு சமயத்துல திருப்பியும் நம்ம வாழ்க்கையில வந்து அது அப்படி தலை தூக்கும். அந்த மாதிரி தப்பிச்சுன்னு வர துர்குணங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் திருப்பியும் நாகாஸ்திரத்தை மூலியமா அந்த பாம்பு வந்து தீண்டுறதுக்கு வந்ததே, அந்த மாதிரி திருப்பியும் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துறதுக்கு வரும். அப்போ அந்த மாதிரி திருப்பியும் அவ வந்து நம்மளை தாக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கண்ணன்ற பகவான் நம்மளோட இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளை அந்த கஷ்டங்கள்ல இருந்து காப்பாத்துவான் அப்படிங்கிறது தான் இந்த உபகதையோட ஒரு சின்ன தத்துவம். இதே மூல கதையில இன்னொரு குட்டி கதை இருக்கு. எப்படி வந்து அந்த பாம்பு தப்பிச்சுன்னு வந்தோ அதே மாதிரி காண்டவ வனம் எரியும் பொழுது என்ன இருந்தா ஒரு பறவையோட குடும்பம் கூட அந்த தீயில வந்து மாட்டின்றது அந்த வனத்தை எரிக்கும் பொழுது. அப்போ அந்த பறவைகள் பேரு மந்தபாலன் ஜரிதா அப்படின்னு அந்த ரெண்டு பெற்றோர்கள். அந்த பறவைகள் வந்து பறந்து போய்டுறது. ஆனா குஞ்சுகளை மட்டும் தீ சூழ்ந்துடுது. குஞ்சு பறவைகள், சின்ன பறவைகள் வந்து அக்னி தேவனை பிரார்த்தனை பண்ணிட்டு தான் பண்ண உடனே அந்த தீ அதை நெருங்காம அந்த அந்த குஞ்சுகள் காப்பாற்றப்பட்டன. அப்ப இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, சரணாகதியோட மகிமை. நம்ம வந்து சரணம்னு போய் பகவான் கிட்ட சரணமடையும் போது, அவனோட திருவடிகளில் சரணமடையும் பொழுது என்ன ஆறுது, அது வந்து நமக்கு அவன் நம்மை காப்பாற்றி அருளுவான் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து ஹிந்து தர்ம விஷயங்கள் ஒன்னொன்னுமே வந்து இதை குட்டி குட்டி கதைகளாக சொல்லும்போது அந்த கதைகள் மூலியமா தெரியக்கூடிய பொருளை வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கிற யங்கர் ஜெனரேஷன், அந்த இளைஞர்களோட மனசுல நல்ல விதையை இப்படி போட்டோன்னா தான் அங்கே ஒரு நல்ல செடி முளைக்கும். ஆனால் அதை அந்த செடியை வந்து அழிக்கணுன்றதுக்கோசரம் நம்ம மேலை நாட்டு நாகரிகம் அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய ஆடுகளும் வரும். ஆனால் அந்த இம்பேக்ட்லேருந்து நம்ம அந்த செடிகளை காப்பாற்றினாதான் அது வந்து வளர்ந்து மரமாக வேரூன்றி நிற்கும். அது மரமான அப்புறம் திருப்பியும் அதே ஆடுகள் வரும். ஆனால் அப்போ அது இதனோட நிழலை நாடி அடைக்கலம். அப்போ நம்மளோட கல்ச்சரை தேடி அதே ஆடுகள் வரும். இன்றைக்கி நம்ம வந்து எந்த கல்ச்சரை ரொம்ப வசதியாக நினச்சிட்டு இருக்கோமோ அதே அந்த கலாச்சாரத்தில் இருக்கிறவா நம்மளோட கல்ச்சரை நம்ம பாதுகாத்து நம்ம வந்து ஒரு இது பண்ணோம்னா அப்போ அது வந்து கண்டிப்பாக அதே மரத்தை நாடி அதே ஆடுகளும் வரும். இப்போ ஆனால் அந்த மரத்துக்கு ஆபத்து இருக்காது, ஏன்னா அது நல்லா ரூட்டட் ஆயிடுது. ஆனால் அதே சமயத்தில் அந்த அந்த ஆடுகளெல்லாம் மேய்க்கிறான் இல்லையா, அந்த ஒன் who is இது, அவன் வந்து எப்படியும் இதை வந்து கோடையாளியால் வெட்டி சாய்க்கணும். இன்றைக்கும் நம்ம பல பேர் பிரயத்தனப்படுறான் இல்லையா, எப்படியாவது இந்த சனாதன தர்மத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த கோடாலியால் அந்த மரத்தையே வெட்டி சாய்ச்சிடணும்னு வருவா. அப்போ வந்து அந்த வேர்கள் அருந்துருத்துன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், அந்த அருந்த சமுதாயம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அஃபெக்டட் கம்யூனிட்டி, அதனுடைய சிந்தனைகள் கூட மாறுபட ஆரம்பிச்சிடும். அப்போ வக்ர புத்தியோட குதர்க்க புத்தியோட கேள்வி கேட்க ஆரம்பிப்போம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தினுடைய சவால்ங்கிறது அதுதான். ஆனால் ஒன்று பாருங்கோ, இந்த ச இதை வந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். பகவான் மேலே நம்பிக்கை இருக்கும் பொழுது சவாலை வந்து அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை உருவா உருவாக்குபவனும் அவன்தான், பகவான் தான். அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் அவன் தான் கொடுக்குறான். அதனால இந்த மாதிரி ஒரு இதில் வந்து விஷ்ணுவை வசதியாவோ சிவனை வசதியாவோ இப்படிலாம் கதைகள் சொல்றது வர்றது வந்து இருக்கு, உண்மைதான். ஆனால் அதை வந்து நம்ம சரியானபடி புரிஞ்சுண்டு அதை குதர்க்கமாக யோசிக்காம அதை வந்து இதே மாதிரிதான் பிரம்மா வந்து அஞ்சு தலை இருந்தது, அதில் ஒரு தலையை வந்து கிள்ளி சிவன் போட்டார், அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி பிட்சை போட்டா அவருக்கு அந்த பிரம்மஹத்தி பாவம் போச்சு அப்படின்லாம் வந்து கதைகள் வருது. இந்த மாதிரி சைவமும் வைணவமும் கலந்து வர கதைகள் வரும்பொழுது இதுல பேதம் காணாம இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சில தாத்பரியங்களை விளக்குறது அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அதனால இந்த சந்தேகம்ன்ற புதர்கள் பு இதெல்லாம் வந்து விதைகளெல்லாம் விதைக்கக்கூடாது. இதுல வந்து இந்த கதைகள் மூலியமா தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த செய்திகளை மட்டும்தான் நம்ம வந்து வச்சுக்கணும். இன்னொன்று, இந்த ஆன்மீகம்ங்கிற செடி வந்து வளர்ந்து இந்த மேலை நாகரிகம்ன்ற நாடு அந்த ஆடுகள்லாம் மேய விடாம இந்த செடியை நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருத்தரோட தர்மம் இன்றைய காலகட்டத்தில். இதுல வந்து இந்த சோ கால்டு ரேஷனலிஸ்ட், அப்புறம் எத்தியிஸ்ட் இவ எல்லாமே இருப்பா.
இவாள்லாம் வந்து இதை எப்படியாவது அழிக்கணும் அப்படின்னு பார்க்கவும் பார்ப்பா. ஆனால் ஒன்று வந்து தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு விஷயமே அழியறதுக்கு வந்து மூணு ஆசைகள். ஒன்று மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அப்படின்னு. இதனால தான் வந்து பல சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சன. துரியோதனனா இருக்கட்டும், ராவணனா இருக்கட்டும், அலெக்சாண்டரா இருக்கட்டும், நெப்போலியன், ஹிட்லரா இருக்கட்டும், ஏ இன்னைக்கு இருக்கிற பெரும்புள்ளிகள் கூட இந்த மூணு காரணத்தினாலேயோ இல்லை ஏதோ ஒரு ஆசையினாலேயோ தான் அவள் வந்து அழிஞ்சு இல்லை அதனுடைய அவளோட எண்டு பார்க்குறோம். இன் ஆனாலும் என்ன பண்ணுறோம், திருப்பி திருப்பி அதே மாதிரி தவறுகளை பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த அடிப்படையில் தான் வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்தில் இருக்கிற அந்த ஆன்மீகம்ன்றது வந்து இந்த சிந்தனையில் எழுந்தது தான். இந்த ஆன்மீகத்தினுடைய இந்த எழுச்சியினுடைய அடிப்படை வந்து அறம், ஒழுக்கம், மனிதநேயம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒழுக்கம்னா ஆச்சாரம். தொன்று தொட்டு நம்மளோட சனாதன தர்மத்தில் வருது நம்மளோட கலாச்சாரம். இதை வந்து நம்ம அழிய விடாம கண்டிப்பாக பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த தொடர் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இணைந்திருங்கள், மேலும் அனுபவிப்போம், மேலும் சிந்திப்போம். வணக்கம்.